நம்ம கோவில்பட்டியிலேருந்து கயத்தாறு போகும்போது வில்லிச்சேரியை தாண்டினோடனே தளவாய்புரத்தில் ஹைவேஸ் பைபாஸ், நாலு வழிச்சாலை பைபாஸ் மேலே தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு நாலேகால் ஏக்கர் தோட்டம். இது வந்து தோட்டம் பார்க்க வந்திருக்கோம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ரோட்டு மேலேயே நமக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஹைவேஸ் மேலே, நாலு வழிச்சாலை ஹைவேஸ் மேலேயே ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஃப்ரண்டேஜ் நமக்கு முகப்பு வந்து ஒரு முந்நூற்றி பத்து அடி இருக்குது. நாலேகால் ஏக்கரு. இந்த பக்கம் நமக்கு தளவாய்புரம் ஊரை ஒட்டியே தான் இடமும் அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு நல்ல தோட்டம் நமக்கு. அது போக ஃப்ரீ சர்வீஸ் கிணறு, உள்ளே வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிணறோடு இருக்குது. நம்ம விவசாயம் பார்க்கறது கூட அந்த இடத்த எடுத்து போடலாம். பின்னாடி நம்ம இடத்துக்கு பின்னாடி எலுமிச்சை போட்டிருக்காங்க. எந்த ஒரு H D line, tower line, E B line கூட நம்ம இடத்துக்கு மேலே கூடி போகல. ஒன்று போல் சமுக்கமாக அப்படியே ஜம்முன்னு ஒன்று போல் இடம் நல்லா இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் நல்ல முகப்பு நல்ல முந்நூறு அடி இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் இடம் பிடிக்கும். ஏன்னா ஒன்று போல் இருக்க இடத்த பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பிளாட்டு போட்டு சேல்ஸ் பண்ணதுக்கு ஒரு நல்ல இடங்க. பிளாட்டு போட்டால் கட்டாயம் ஓடும். ஏன்னா ஊரை ஒட்டியே தான் நமக்கு இடம் அமைஞ்சிருக்கு. வில்லிச்சேரி வில்லிச்சேரியை தாண்டினோடனே தளவாய்புரம் தான். இங்கேருந்து கயத்தாறு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். கோயில்பட்டியிலேருந்து இந்த ஊர் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். நல்ல செவ்வல் பூமி தாங்க. ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு தொண்ணூறு லட்சம் கேட்குறாரு. நேரில் வந்து இடத்த பாருங்கள், பார்த்தாலே பிடிச்சிரும். அப்படி ஒரு இடம் சூப்பராக இருக்குது. ஹைவேஸ் மேலே இடம் இடம் இறங்கின உடனே நமக்கு இடத்த பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. பிளாட்டு போட ஒரு சூப்பரான இடங்க. ஏக்கர் தொண்ணூறு லட்சம் கேட்குறாரு. நாலே கால் ஏக்கர் மொத்தம். மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பாருங்கள், இடத்த பாருங்கள், கட்டாயம் பிடிக்கும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பிளாட்டு போட அருமையான இடம். Super property. Thank you.